அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல தொழில் ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்கு யோகாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் கோணத்துக்கும் கேந்திரஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய, ஐந்தாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்று வலிமையா இருக்கார். அதாவது ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு பத்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலத்தோட இருக்கும் இந்த மாதத்துல தொழில் சார்ந்த விஷயத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறது கூடுதல் சிறப்பை உண்டாகும். அதுவும் ஒன்பதுக்குரியவர் பாக்கியாதிபதி குருவும் பத்தாம் இடத்துல இருக்கார். குரு பத்துல இருக்கும்போது சில மாற்றங்களை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு எந்த மாற்றம் வந்தாலுமே அதை ஏத்துக்கிறது சிறப்பு. வரக்கூடிய எந்த மாற்றமா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றமா தான் இருக்கும். கடந்த சில மாதங்களா ஏதோ ஒரு விஷயத்தினால வேலை போயிடுச்சு, இல்லைன்னா இருக்கிற வேலை உங்களுக்கு பெஸ்டா அமையல, சிறப்பா இருக்கல, புதிய வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்க படிப்புக்கேற்ற வேலை இல்லாம ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, படிப்புக்கேற்ற சம்பளம் உங்க வேலைக்கேற்ற சம்பளம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஏன்னா பத்தாம் அதிபதி உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால நிறைய சாதக பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இதுவரைக்கும் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்கல, ஏதோ தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இப்போ மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். ஸோ வேலை பளு சற்று அதிகரித்து இருக்கும். அந்த செவ்வாய் உங்க ராசியையும் பார்க்கிறார். அப்போ ஆக்ரோஷம் கோபம்ங்கிறது இந்த மாதத்துல இயல்பாவே உங்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபம் ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. சனியும் சூரியனும் இணைவு பெற்று அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அஷ்டமத்து சனி உங்களுக்கு ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. அப்போ டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுலயும் பகை கிரகமான சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால, அவர் உங்களுக்கு தனாதிபதியா இருக்கும் காரணத்தினால, அந்த சூரியன் அதிகாரம் சார்ந்த காரகன்கிறதுனால கொஞ்சம் நிதானமா இருக்கணும். பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். அதிகாரமான போக்க மற்றவங்க மேல திணிக்க கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு கோபப்பட்டு வேலையை மட்டும் விட்டுடக்கூடாதுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அஷ்டமத்து சனியா இருக்கும் காரணத்தினால திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமா வேகத்துல நீங்க ஈகோனாலேயோ வேகத்தினாலேயோ உங்க வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வேலை மாறணும்னு நினைச்சிங்கன்னா கூட புதிய ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை மாத்திக்கிறது தான் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பத்தாம் அதிபதியான அந்த செவ்வாயும் லாபஸ்தானம் பதினோராம் பாவகாதிபதியான அந்த சுக்கிரனும் இணைந்து உங்க கலத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க.
பத்து பதினொன்றுக்குரியவன் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால லாபம் காணக்கூடிய மாதம் இந்த மாதம். அப்போ எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற லாபம்ங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினாலையும் அந்த ராசிநாதனான சந்திரன் இந்த மாசி மாத முதல் தேதியிலேயே பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இருக்கும். பெரியோர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்துல. செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார், யோகாதிபதி உங்க ராசியை பார்க்கிறார், லாபஸ்தானமான லாபஸ்தானாதிபதியோட இணைந்து பார்க்கிறார், புதனும் கூட சேர்க்கை பெற்றிருக்கார். புத்திக்காரகனான அந்த புதன் பகவானும் அங்க இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால புதனும் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணி பண்ணுவீங்க. உங்க பிளானிங்ஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி நீங்க ஃபாலோ பண்ணி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமாகவே இருக்கும். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு. அப்போ தனம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல குடும்பத்துக்கு வந்துகிட்டே இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனாலும் அந்த சனி பகவானுடைய பார்வை அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதியுது. அதே மாதிரி தனாதிபதியான சூரிய பகவானுடைய பார்வையும் அந்த தனஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால தனம் இதுவரைக்கும் தன வருமானத்தை உங்க பணத்தை எங்கேயாவது கொடுத்து வச்சிருந்தீங்க, அந்த பணம் திரும்ப வராம தடங்களா இருக்கு, லாக் ஆயிருக்கு, பணம் வராம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தன வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. ரொம்ப நாளா பணம் வருமானத்துல தடங்கள் இருந்தது, உங்க பணமும் கொடுத்து வச்சுட்டு வராம இருந்ததுன்னா அந்த தடங்கல்கள் அகன்று அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அடுத்து சனி பகவானுடைய பார்வையும் அங்க படும் காரணத்தினால தனத்தை கையாளக்கூடிய விஷயத்துல கவனம், எச்சரிக்கைங்கிறது உங்களுக்கு தேவைப்படும். உங்க பணத்தை முறையா கையால பாருங்க. முன்பின் தெரியாதவங்க கிட்ட பணத்தை கொடுக்கறது, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, இல்லை எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடையும் நிதானத்தோடையும் செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா அஷ்டமத்து சனி ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு தொல்லை குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் உண்டாகி மன உளைச்சலை உண்டாக்கும். அதனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட நடந்துக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தொழிலாவோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயத்திலையோ அல்லது மனம் சார்ந்த விஷயத்திலையோ பணம் சார்ந்த விஷயத்திலையோ ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு குழப்ப நிலையை உண்டாக்கும் இந்த அஷ்டமத்து சனி. அதை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி நீங்க எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கேது பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், உபஜயஸ்தானத்துல இருக்கிறது நற்பலன்களை உண்டாக்கும். அதுவும் புதனுடைய வீட்டிலேயே கேது இருக்கிறது விசேஷம். ஞானக்காரகனான அந்த கேது பகவான் புத்திக்காரகனான புதனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு உள்ளுணர்வை கொடுக்கும். உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி எந்த விஷயத்தையும் செய்யறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. கர்ம தொழில் ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் சுகஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல இதிலெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. தாயுடைய உடல் நலத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பாக பிரிவினை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது மாதிரியான விஷயங்கள்ல இந்த மாதத்துல செல்லாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சூரியனும் சனி சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தையுடைய வர்க்கம் சார்ந்த பிரச்சனைகளிலும் நீங்க போகாம இருக்கிறது, தந்தை கிட்ட அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம் செலுத்துறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா சனி சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால அந்த சூரியன் தந்தை காரகன்கிறதுனால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலேயோ தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு தொடர்புகளை உண்டாக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். சுக்கிரன் இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கலத்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துல பெயர்ச்சியாக போறார். அப்போ சுகஸ்தானாதிபதி அந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால உங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உஷ்ணம், ஹீட்டு சம்பந்தப்பட்ட உபாதைகள் உண்டாகலாம். கால் வலி, மூட்டு வலி இது மாதிரியான பிரச்சனைகளும் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கணவருடைய அல்லது மனைவியுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதிர்பாலின மக்கள்கிட்ட எச்சரிக்கையோட பழகிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும், ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது.
அடுத்தவங்க பேச்சுக்கு போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. நான்குக்குரியவன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால, எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்திலையும் நிதானம் கவனம் தேவைப்படும். வண்டி வாகனங்களை இயக்கும் போது கூடுதல் கவனம் தேவைப்படும். அஷ்டமத்து சனி நடக்கும் காரணத்தினால எல்லோருக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படாது. உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பெரிய பாதிப்போ தாக்கமோ எதுவும் இருக்காது. ஆனாலும் இந்த கடகராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குதோ, அல்லது குரு தசா குரு புத்தி நடக்குதோ, அல்லது புதன் தசா நடக்குதோ, இவங்க எல்லாமே அல்லது ராகு தசா நடக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது மூலமாகவும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது மூலமாகவும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் குறையும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.